வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அம்மன் கோவில் உண்டியலை உடைத்து பணம் கொள்ளை, அம்மனின் பொட்டும் திருடப்பட்டதால் பரபரப்பு. பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள், ஐம்பத்தி மூன்று பள்ளிகள் நூறு சதவிகித தேர்ச்சி. விபத்தில் குட்டிகளை இழந்த நாய் ஆத்திரத்தில் ஐந்து பேரை கடித்து குதறியதால் பொதுமக்கள் அச்சம். இனி விரிவான செய்திகள். புதுவை அருந்ததி நகரில் அம்மன் கோவில் உண்டியலை உடைத்து பணம் கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை நெல்லித்தோப்பு சிக்னல் அருகே அருந்ததி நகர் உள்ளது. இங்கு அருள்மிகு முத்தாலம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று காலை ஆறரை மணிக்கு அர்ச்சகர் கோவிலை திறந்து உள்ளே சென்றுள்ளார். அப்போது கோவில் உண்டியல் உடைக்கப்பட்டு கிடந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். அதன் அருகே சூலாயுதம் கிடந்துள்ளது. மேலும் மூலவர் இருக்கும் கருவறையின் கதவும் உடைக்கப்பட்டு கிடந்தது. அம்மன் கழுத்தில் இருந்த ஒன்னேகால் பவுன் தங்க பொட்டு திருடு போயிருந்தது. இது குறித்து உருளையன்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் நேற்றிரவு மூன்று முறை அப்பகுதியில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட மர்ம நபர்கள் கோவில் பின்புறமாக வந்துள்ளனர். கோவில் குடோனில் வைக்கப்பட்டிருந்த அம்மனின் சூலாயுதத்தை எடுத்து உண்டியலை உடைத்து அதிலிருந்த பணத்தை அள்ளிச் சென்றுள்ளனர். அவர்கள் விட்டு சென்ற ஒரு சில ரூபாய் மற்றும் சில்லறை காசுகள் உண்டியலை சுற்றி சிதறி கிடந்துள்ளது. பின்னர் அவர்கள் கோவில் கருவறையின் பூட்டை உடைத்து அம்மனின் பொட்டை திருடிச் சென்றுள்ளனர். அங்குள்ள விநாயகர் சன்னதியின் பித்தளை விளக்கையும் பிடுங்கி எறிந்து சென்றுள்ளனர். இதனையடுத்து அங்குள்ள கைரேகைகளை பதிவு செய்த போலீசார் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள் காட்சிகளை கொண்டு மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இன்று வெளியான பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் ஐம்பத்தி மூன்று பள்ளிகள் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்றுள்ளன. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் உள்ள நூறு அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் ஏழாயிரத்தி அறுநூற்றி பத்து பேர் தேர்வு எழுதினர். இன்று வெளியான தேர்வு முடிவுகளின்படி மாணவர்கள் மூன்றாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டு பேரும் மாணவிகள் மூன்றாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு பேர் என மொத்தம் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதமாகும். புதுச்சேரி பகுதியில் ஆண்கள் மூன்றாயிரத்தி அறுநூற்றி அறுபது பேரும் பெண்கள் மூன்றாயிரத்தி முன்னூற்றி ஆறு பேர் என மொத்தம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பேர் தேர்வு எழுதினர். இதில் ஆண்கள் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு பேரும் பெண்கள் மூன்றாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று பேர் என ஆறாயிரத்தி எட்நூற்றி பத்தொன்பது பேர் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி விகிதம் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது சதவிகிதமாகும். இதேபோல காரைக்கால் பகுதியில் மாணவர்கள் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரும் மாணவிகள் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் என மொத்தம் அறுநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் தேர்வு எழுதியிருந்தனர். இதில் மாணவர்கள் இருநூற்றி இருபத்தி ஆறு பேரும் மாணவிகள் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு பேர் என அறுநூற்றி இருபது பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி இரண்டு ஏழு சதவிகிதமாகும். புதுச்சேரியில் நாற்பத்தி நான்கு பள்ளிகள், காரைக்காலில் ஒன்பது பள்ளிகள் என மொத்தம் ஐம்பத்தி மூன்று பள்ளிகள் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்றுள்ளது. விபத்தில் குட்டிகளை இழந்த நாய் தெருவில் போவோர் வருவோரை கடித்து குதறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட சுப்பிரமணிய கோவில் வீதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தெருநாய் ஒன்று குட்டிகளை ஈன்றது. சம்பவத்தன்று அந்த நாயின் குட்டிகள் சாலையோரம் விளையாடி கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராவிதமாக அந்த வழியாக சென்ற வாகனம் ஒன்று குட்டிகள் மீது மோதியது. இதில் நாய்க்குட்டிகள் இறந்து போயின. தனது குட்டிகள் இறந்த பிரிவு தாளாத அந்த தாய் நாய் வெறி பிடித்தது போல அப்பகுதி முழுவதும் சுற்றி திரிந்துள்ளது. இந்நிலையில் அந்த தாய் நாய் அந்த பகுதி வழியாக செல்லும் பாதசாரிகளை குரைத்து கொண்டு அவர்களை அச்சுறுத்தி வந்துள்ளது. அது மட்டுமல்லாது அப்பகுதி வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளையும் விடாமல் துரத்தி வந்துள்ளது. இந்நிலையில் இன்று காலை அதே பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன், வேல்முருகன் நகரை சேர்ந்த சிவா, டான் பகதூர், கண்ணன், மீரா உள்ளிட்ட ஐந்திற்கும் மேற்பட்டோரை அந்நாய் கடித்துள்ளது. இதில் காயமடைந்தவர்கள் சாரம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் அரசு பொது மருத்துவமனைக்கும் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நாயை நகராட்சி விரைந்து பிடிக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுவை அருகே சென்டர் மீடியனில் கார் மோதிய விபத்தில் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். சென்னை ராயப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன், அவரது மனைவி அருள்ஜோதி, சகோதரர் பாலசுப்ரமணியன், அவரது மனைவி சுந்தரி மற்றும் மகன் சஞ்சய் ஆகியோர் காரில் கடலூர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். காரை பாலமுருகன் ஓட்டிச் சென்றுள்ளார். புதுச்சேரி கடலூர் செல்லும் சாலையில் உள்ள தவளக்குப்பம் தனியார் கண் மருத்துவமனை அருகே கார் சென்றபோது இருசக்கர வாகனத்தில் சென்ற ஒருவர் திடீரென்று சாலையின் குறுக்கே சென்றுள்ளார். அவர் மீது மோதாமல் இருக்க காரை பாலமுருகன் பிரேக் போட்டு நிறுத்த முயன்றுள்ளார். அதற்குள் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையின் நடுவில் இருந்த தடுப்பு கட்டையில் மோதியது. இதில் காரில் பயணம் செய்த நான்கு பேரும் காயமடைந்தனர். இது குறித்த தகவல் அறிந்த கிருமாம்பாக்கம் போக்குவரத்து போலீசார் காயமடைந்தவர்களை பொதுமக்கள் உதவியுடன் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தண்ணீர் தாகத்தால் குழாயை திறந்து குரங்கு ஒன்று தண்ணீர் குடிக்கும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் அக்னி நட்சத்திரம் தொடங்கி நடைபெற்று வருவதால் பகல் நேரங்களில் வெயிலில் வெப்பத்தின் அளவு அதிகரித்து காணப்படுகிறது.
இதனால் பொதுமக்கள் வெளியில் வர பயப்படுகின்றனர். இந்நிலையில் வளர்ப்பு விலங்குகள் மற்றும் கோவில்களில் உள்ள விலங்குகள் இந்த வெயிலால் பாதிக்கப்படுகிறது. விலங்கு ஆர்வலர்கள் அவற்றை பாதுகாத்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி அருகே உள்ள கோவிலில் வசிக்கும் குரங்கு ஒன்று தண்ணீரை குடிக்க சுவரில் இருந்து இறங்கி வந்து தண்ணீர் குடிக்கும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. கோடை காலத்தில் விலங்குகளுக்கு தேவையான நீரை வழங்குங்கள் என்று அவை கூறுவது போல இந்த வீடியோ பரவி வருகிறது. புதுவை மாநில திமுக விளையாட்டு அணி பிரமுகர் சித்துவின் பிறந்த நாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி திமுக விளையாட்டு அணி பிரமுகர் சித்து இவரது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லித்தோப்பு தொகுதி தொகுதிக்குட்பட்ட காராமணிக்குப்பம் சாலையில் இலவச நீர்மோர் பந்தல் அமைக்கும் விழா நடைபெற்றது. இதற்கான திறப்பு விழாவில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் என்கிற சரவணன் மற்றும் திமுக விளையாட்டு அணி பிரமுகர் சித்து ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கோடை வெயிலின் தாகம் தணிக்க இலவச நீர்மோரை வழங்கினார். இவற்றை தவிர தர்பூசணி, நுங்கு, இளநீர் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களையும் அவர்கள் வழங்கினர். தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் சித்துவிற்கு பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. திமுக மாநில மற்றும் தொகுதி பிற அணி நிர்வாகிகள், புதுச்சேரியின் பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் திமுக பிரமுகர் சித்துவிற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் ஆளுயர மாலை அணிவித்தும் தொடர்ந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் ஏராளமான திமுக தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வருகின்றனர். சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அமலோற்பவம் பள்ளி மாநில அளவில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கிடையில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் புதுச்சேரி அமலோற்பவம் லூர்து அகாடமியின் சிபிஎஸ்இ முதுநிலைப் பள்ளி சார்பில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களும் தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மாணவர் கிருஷாந்த் அபினவ் ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில மற்றும் பள்ளி அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளார். மாணவர் பாலகிருஷ்ணன் ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்களை பெற்று பள்ளி அளவில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். மாணவர் லோகச்சந்திரன் நானூற்றி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் மூன்றாம் இடம் பிடித்துள்ளார். சாதனை படைத்த மாணவர்களுக்கான பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி தாளாளர் லூர்துசாமி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் இனிப்பு வழங்கியும் பாராட்டினார். சாதனை படைத்த மாணவர்களின் பெற்றோர்களையும் அவர் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். இதில் பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக நூறு சதவிகித தேர்ச்சி பெற்றுள்ளது. சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் புதுச்சேரி பாகூர் ஆல்பா பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். மாணவி நிவாசினி ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்றி அறுபது மதிப்பெண்களை பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பிடித்தார். மாணவி மகாலட்சுமி நானூற்று ஐம்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், காவியநாதன் நானூற்றி நாற்பது மதிப்பெண்களை பெற்று பள்ளி அளவில் மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை படைத்தனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குநர் தனத்தியாகு கலந்து கொண்டு சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் பாராட்டு தெரிவித்தார். இதில் மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் நீர்மோர் பந்தலை அமைத்துள்ளார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. வெயில் தாக்கத்தால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியாத சூழலில் கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களின் தாகம் தணிக்க புதுச்சேரி நகர மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் முத்தியால்பேட்டை ஸ்ரீ அருள்மிகு ஏழை மாரியம்மன் கோவில் எதிரில் இலவச நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான விழாவில் கலந்து கொண்ட பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர், தர்பூசணி, இளநீர், வெள்ளரி, நுங்கு மற்றும் ரோஸ் மில்க் ஆகிய குளிர்ச்சியான பொருட்களை வழங்கினார். இதில் பாஜக நிர்வாகிகள் துரை கணேசன், முத்தியால்பேட்டை தொகுதி தலைவர் ஜெயக்குமார், நகர மாவட்ட பொருளாளர் ராம்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேல்ராம்பட்டில் ஆக்கிரமிப்புகளை அகற்றிய சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்திற்கு அப்பகுதி பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். புதுவை வேல்ராம்பட்டு ஏரிக்கரை சாலையை ஆக்கிரமித்து முப்பதிற்கும் மேற்பட்டோர் குடிசை வீடுகளை கட்டியிருந்தனர். இதனால் அப்பகுதியில் வாகனங்கள் செல்ல நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகள் இதனால் அவதிக்குள்ளாயினர். இது குறித்து அப்பகுதி மக்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து அங்கு குடிசை வீடு அமைத்து தங்கியிருந்த முப்பதற்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு மாற்று இடத்தில் பட்டா தரப்பட்டது. ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து அங்கேயே வசித்து வந்த நிலையில் அவர்களை அங்கிருந்து காலி செய்ய நகராட்சி நோட்டீஸ் அனுப்பியது. ஆனால் இதில் ஒரு சிலர் மட்டுமே வீட்டை காலி செய்து கொண்டு சென்றனர். மற்றவர்கள் அங்கேயே தொடர்ந்து வசித்து வந்ததால் குடிசைகளை அப்புறப்படுத்த நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முன்வந்தனர். ஏற்கனவே சிலர் வீடுகளை காலி செய்திருந்ததால் மீதமுள்ளவர்களின் பொருட்களை எடுத்துச் செல்லுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தினர். ஆக்கிரமிப்புகளை அகற்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்துடன் அப்பகுதி மக்களும் இணைந்து செயல்பட்டதால் எந்தவித பிரச்சனையுமின்றி அப்பகுதியில் உள்ள அனைத்து குடிசை வீடுகளும் அகற்றப்பட்டது. விரைவில் சாலை விரிவாக்கம் செய்யும் பணி நடைபெறவுள்ளது. அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஏரிக்கரை சாலை விரிவாக்க பணி தற்போது நடைபெறவுள்ள நிலையில் இதற்காக முயற்சி எடுத்து பணியை விரைந்து முடித்த சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்திற்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுவையிலிருந்து மது பாட்டில்கள் கடத்திய காரை போலீசார் விரட்டிச் சென்று பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு ஒரு கும்பல் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக காரில் மொத்தமாக மது பாட்டில்களை கடத்தி செல்வதாக குற்றங்கள் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் ஜெரால்ட் ராபிசனுக்கு தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு புதுச்சேரியிலிருந்து மது பாட்டில் கடத்தி சென்ற நபரை போலீசார் அடையாளம் கண்டனர். புதுச்சேரியில் இருந்து மரக்காணம் வழியாக கிழக்கு கடற்கரை சாலை சென்ற காரை போலீசார் பின் தொடர்ந்தனர். அனுமந்தை டோல்கேட்டில் சுற்றி வளைத்தனர். அப்போது காரில் இருந்து முப்பது அட்டைப்பெட்டிகளில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது மது பாட்டில்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். காரை ஓட்டிச் சென்றவரிடம் நடத்திய விசாரணையில் கடலூர் மாவட்டம் தூக்கணாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி பிரதாப் என்பது தெரிய வந்தது. அவர் கடத்தி சென்ற மது பாட்டில்களின் மதிப்பு ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆகும். அவர் ஓட்டிச் சென்ற காரின் மதிப்பு ஐந்து லட்சம் ரூபாயாகும். மது பாட்டில்கள் மற்றும் காரை பறிமுதல் செய்த போலீசார் பிரதாப்பை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மது பாட்டிலை கடத்திய காரை விரட்டிச் சென்று பிடித்த சம்பவம் கிழக்கு கடற்கரை சாலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வில்லியனூர் கோகிலாம்பிகை கோவில் பிரம்மோற்சவ விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மரக்காணம் அருகே உள்ள அனுமந்தை குப்பத்தில் பிரசித்தி பெற்ற எல்லை காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில்களுக்கான கும்பாபிஷேகம் நேற்று சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த ஏழாம் தேதி முதல் கணபதி ஹோமம், கோல் பூஜை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டு வந்தது. இந்த பூஜைகளை தொடர்ந்து இரண்டாம் கால, மூன்றாம் கால பூஜைகளும் இதனைத் தொடர்ந்து பல்வேறு பூஜைகளும் நடத்தப்பட்டது. ஏழாம் கால யாக பூஜையுடன் கலச புறப்பாடு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து எல்லை காளியம்மன் விமான கோபுரம், விநாயகர், முருகன் உள்ளிட்ட கோவில்களுக்கு கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர்விழாவை முன்னிட்டு இதற்கான கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா செல்லும் காட்சிகள் நடைபெறவுள்ளன. முக்கிய நிகழ்வாக வரும் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை பரிவேட்டை நிகழ்ச்சியும், இருபதாம் தேதி திங்கள் அன்று திருக்கல்யாண உற்சவமும், இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் அன்று திருத்தேர் வீதி உலாவும் நடைபெறவுள்ளன. விழாவிற்கான ஏற்பாட்டினை கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் கோவில் நிர்வாக அலுவலர் சிவாச்சாரியார்கள், ஆலய ஊழியர்கள், சிவனடியார்கள் செய்து வருகின்றனர். புதுவையில் கைப்பந்து பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை தர்மாபுரி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கைப்பந்து கழகம் சார்பாக பள்ளி மாணவர்களின் கோடை விடுமுறை பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று தீர்மானித்து மாணவர்களுக்கு முப்பது நாட்கள் கைப்பந்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இப்பயிற்சியில் தர்மாபுரி மற்றும் அதனை சுற்றியுள்ள முத்திரையர்பாளையம், ஐயங்குட்டிப்பாளையம், குருமாம்பேட் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பல மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இப்பயிற்சி வகுப்பில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு சத்துணவுகளும் வழங்கப்பட்டன. தொடர்ந்து நடைபெற்ற நிறைவு விழாவில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கி சிறப்பித்தார். ஆலய அறங்காவலர் குழு தலைவர் முருகன், முன்னாள் தலைவர் குமணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கழக செயலாளர் ரமணன், இணை செயலாளர் சக்திவேல் ஆகியோர் செய்திருந்தனர். மாணவர்களுக்கான பயிற்சியை உடற்கல்வி இயக்குநர் ஆனந்தராஜ், தமிழ்நாடு காவல்துறை உதவி ஆய்வாளர் கதிரவன், இணை பயிற்சியாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் அளித்திருந்தனர். இப்பயிற்சி முகாம் அமைப்பாளராக தினகரன் மற்றும் ராஜேஷ் ஆகியோர் செய்திருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அம்மன் கோவில் உண்டியலை உடைத்து பணம் கொள்ளை, அம்மனின் பொட்டும் திருடப்பட்டதால் பரபரப்பு. பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள், ஐம்பத்தி மூன்று பள்ளிகள் நூறு சதவிகித தேர்ச்சி. விபத்தில் குட்டிகளை இழந்த நாய், ஆத்திரத்தில் ஐந்து பேரை கடித்து குதறியதால் பொதுமக்கள் அச்சம். போதையில் பொது இடத்தில் கையை கிழித்து கொண்ட வாலிபர், வீடியோ வைரல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.